டேய் மாப்ள, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ம், கேள்றா.
நீ ஏதோ காஸ்டியூம் டிசைனர் தானே?
ஆமா.
அப்படின்னா என்னன்னு விவரமா சொல்லு.
அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய உருவத்துக்கும் நிறத்துக்கும் ஏற்ற மாதிரி இந்த துணி போட்டால் நல்லா இருக்கும், இந்தந்த மாதிரி டிசைன் பண்ணலாங்கிற வேலை.
ஓ, சமீபமா உன் மாமனார் வீட்டில் கட்டிக்க போற பிள்ளைக்கு பண்ணிய அந்த வேலையா?
இல்லடா, அவளுக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே இருந்தா அதான் டிசைன் பண்ணி கொடுத்தேன்.
எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணா. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஜாக்கெட் தைச்சு கொடுக்கறது நல்லாவா இருக்கு?
டேய், எனக்கு அது கம்ப்ளீட்லி ப்ரொஃபஷனல்டா.
அப்படின்னா?
ம் சரி, இப்போ ஒரு டாக்டருக்கு ஆம்பளை பொம்பளைன்னா கிடையாது, எல்லாமே அவங்களுக்கு ஒரே உடம்பு தான்.
ஓ
அதே மாதிரி தான் எனக்கு இது பொம்பளை ஜாக்கெட்டு அப்படிலாம் கிடையாது, ஒரு ட்ரெஸ்ஸு.
ஆ ஓ, அந்த அளவுக்கு பகுத்தறிவு உள்ள ஆளு நீ. சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு.
ம் கேளு
இப்போ நான் உன்னோட உயரம் கொஞ்சம் கம்மி.
கொஞ்சம்.
ஏ சரி, என்னை விட ரெண்டு மடங்கு உயரம். சரி, இப்போ நான் உயரமா தெரியணும்னா என்ன ட்ரெஸ்ஸு போடணும்?
ம் நீ உயரமாக தெரியணும்னா ட்ரெஸ்ஸை மாற்றினா பத்தாது. ம் காலு கீழே ஒரு நாலு அடிக்கு கட்டை வச்சு அதுக்கு ஒரு ஷூவை போட்டு முழுசாக கவர் ஆகிற மாதிரி ஒரு நைட்டியை தைச்சு போட்டுக்கோ, பார்க்க நீட்டாக தெரியுவ.
ஆ மாப்பிள, விளையாடாத மாப்பிள.
பின்ன இனிமே உன்னை உயரமாக்கணும்னா நான் என்னடா பண்ண முடியும்?
டேய், நான் ஏன் உயரம் கம்மியாக பிறந்தேன்னு தெரியுமா உனக்கு?
ம்
நான் எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கிறப்போ எங்கள் அப்பாவுக்கு வேண்டாதவங்க எங்கள் அம்மா வாயில விஷத்தை ஊற்றிட்டாங்க. அதனால தான் நான் இப்படி குள்ளமாக பிறந்துட்டேன்.
ம்
நான் அவனுங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அவனுங்களை கண்டுபிடிச்சி பழி வாங்குறது தான் என் வாழ்க்கையோடைய லட்சியம்.
ஓ, உனக்கு ஒன்று மாதிரி ஒரு தம்பி இருப்பானடா, அவன் உயரமாக தானே இருப்பான். அப்படியே ஒரு அபூர்வ சகோதரர்கள் அப்பு யார்ட்டடா கதை விடுற?
பின்ன நீ பாட்டுக்கு எப்ப பாரு உன் கூட கூட்டிட்டு சுத்துற, அந்த பிரியாவும் நீயும் பேசிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அதான் அவ வர வரைக்கும் ஆடியன்ஸுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாமேன்னு.
ம் ம்
சரி விடு, இன்னைக்கு எதுக்கு நம்மளை வர சொல்லியிருக்காங்களாம்?
தெரியலடா, வந்தாதான் தெரியும்.
ம், நான் தெரியாம தான் கேட்குறேன். நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, அப்புறம் எதுக்கு அடிக்கடி சந்திக்கிறீங்க? நீ அவளுக்கு கிஃப்ட் தர, அவ ஒன்ன கொஞ்சுறா, உங்க போக்கே சரியில்லையடா.
ஏய், அங்க இருக்காங்க. ஓ,
அதெல்லாம் சரியாக தான் போயிட்டுருக்கு.
ஆ,
அது பார்க்குறவங்க கண்ணில் உள்ள பிரச்சனை. நாங்கள் கேஷுவலாக தானே பழகுறோம்.
அப்ப நான் தான் தப்பா நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
ஓ கரெக்டு மாப்பிள்ள, நான் கிராமத்தான், படிப்பறிவு இல்லை. இப்படி எடுத்து சொன்னாதானே புரியும். ஆஹா, வந்துட்டாளேலா. ஆ, வாங்க வாங்க.
ஹாய்.
எதுக்கு வர சொன்னீங்க? அது சரி, நீங்க கேஷுவலா வர சொல்லியிருப்பீங்க. எனக்கு என்னவோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுது.
உள்குத்து மாதிரி இல்ல, உள்குத்து தான்.
ஆ
சரவணனுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். ம், ஆமா, உனக்கு தான்.
கிஃப்டா?
ஆ, நம்ம ஆளுகிட்ட நம்மளும் கேட்டு பார்ப்போம். எனக்கு கிஃப்ட்டு?
நான் ஏன்டா உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்?
நான் உங்ககிட்ட கேட்கல, நான் மீராட்ட கேட்டேன். மீரா, நீ கிஃப்ட்டு கொண்டு வரல?
அடி வாங்காத அரசப்பா.
ஏய்,
ம்
ஓபன் பண்ணி பாரு சரவணன்.
ம் ம்
ஏய், உள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணு.
உள்ள ம் என்னவா இருக்கும்? ட்ரெஸ்ஸா?
பரவாயில்லையே, உனக்கு மூளை கொஞ்சம் நல்லா தான் வேலை செய்யுது. ட்ரெஸ்ஸு தான். உன் ஹைட்டுக்கும் உன் பில்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி நானே செலக்ட் பண்ணி வாங்கினது.
ஓ, ம் என்ன ட்ரெஸ்ஸு?
அதையும் நீ கெஸ் பண்ணு.
ம் வேட்டி சட்டையா?
ஹே, ஆமாடா.
ஏய், இதெல்லாம் நான் போட மாட்டேன்.
ம், இதை போட்டு தான் ஆகணும். இதை பாரு, உனக்கேற்ற மாதிரி வேஷ்டி. உன் ஷோல்டர் எவ்வளோ ப்ராடாக இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி டைட்டாக ஒரு ஷர்ட். அப்புறம் உன் ஹைட்டு வெயிட்டுக்கு நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தேன்னு வையேன்.
நீங்க கேஷுவலாக தான் பேசிக்கிறீங்க, நான் தான் தப்பா எடுத்துக்கிட்டேன் இல்லையா?
டேய்,
இந்த ட்ரெஸ்ஸை எனக்காக போட்டு காட்டேன்.
இங்கேயா?
ஆமாடா. ம், போ, அங்கே போய் மாத்திட்டு வா.
ஏய், நான் மாட்டேன்பா.
ஏய், போய் மாத்திட்டு வாடா, போடா.
ஏய்,
ம்,
ஆ, எனக்கும் வேட்டி சட்டை போட்டா நல்லா இருக்கும்.
ஆ
ஆ, உங்களை இல்லை அங்க.
ம்
என்ன மீரா, நீ எனக்கு வேட்டி சட்டை வாங்கி தரலாம்ல?
கேட்டேன்டா, ஆனா கிட் செக்ஷன்ல வேட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் வேணா ரெண்டு லஞ்ச் டவல் ஒன்னா தச்சு தரேன், கட்டிக்கிறியா?
வேட்டி சட்டை கரெக்டாக தான் இருக்கு.
அத அங்க நின்னு சொன்னா எப்படி? வெளியில வா. ஏய், நீ இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? டெல்லியில நான் உன்ன மாதிரி ஒரு பையனை கூட பார்த்ததில்ல.
அப்படியா?
நம்ம பசங்க வேஷ்டி சட்டை போட்டாலே தனி கெத்துதான்ல.
இப்போ கூட நீங்க கேஷுவலாக தானே பேசிக்கிறீங்க?
ஆமா. சரி, கிளம்பலாமா? நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு இப்போ ட்ரெஸ் மாத்தணும்?
ஒன்றும் இல்லை, வேட்டி கட்டிக்கிட்டு பைக் ஓட்டினா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஏய், வேஷ்டி கட்டிட்டு ஓட்டினா எவ்வளவு கெத்தா இருக்கும் தெரியுமா? ஓட்டி பாருடா,
இல்லை வேணாம்.
ஒரு ரவுண்டு போய் பாருடா.
வாடா.
ஆ, பண்ணி தொலைங்க.
அரசப்ப எப்படி வா.
நாச்சியா, நாச்சியா, இல்ல. ஐயோ ஐயோ.
அம்மா, ஐயா கூப்பிடுறாங்கம்மா.
ம், யாரு? இந்தாங்க.
உன்னை அப்ப இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், உன் காதுல விழவே இல்லையா?
சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதான் கேட்கல.
அப்புறம் பேப்பர்லாம் தூக்கி அடிச்சேனே.
என் மேலே அடிச்சியே, அவ மேல தானே தூக்கி அடிச்சியே.
அது இருந்தாலும் உனக்கு குறும்பு தான்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, கிளம்புங்க முதல்ல.
அம்மா,
ம், வாப்பா, சாப்பிட்றியா?
அம்மா, என்னம்மா பூனை மாதிரி அப்பா அளவெடுத்து அளவெடுத்து நடந்து போறாரு?
பாத்துட்டியா?
பார்த்துட்டியாவா? எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேன். ஏதோ வீட்டில் யாருக்கும் தெரியாம லவ் பண்ற பொண்ணுங்க மாதிரி குசு குசுன்னு போன்ல ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. யாராவது பாப்பாங்களான்னு எட்டி வேற பாக்குறாரு. நடு ராத்திரியில வீட்டை விட்டு ஓடி போற மாதிரி அப்படியே மெல்ல பூனை நட நடந்து வெளியே போறாரு. இவரை இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லையம்மா. என்னம்மா விஷயம்?
அது அவரோட பரம ரகசியம்டா.
ரகசியமா?
ஆமால, ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம்.
மா, புதிர் போடாம என்னன்னு சொல்லுமா.
ஏலே, உங்க அப்பா அப்பப்ப எப்பயாச்சும் கள்ளு குடிக்கிறதுக்கு போவாக.
ஓ,
அப்போ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவங்க போறப்போ பூனை மாதிரி நைஸா கிளம்பி போயிருவாங்க.
ஆனா இத பார்த்தாதான் டவுட்டே வருதுமா.
அதுக்குதான் இப்படி கிளம்புறதுனாலயே எல்லாருக்கும் இவர் எங்க போறாருன்னு தெரிஞ்சிரும்.
ம், பின்ன தெரியாமையா இருக்கும்?
ஆனா இவர் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு பொத்துனாப்புல கிளம்பி போயிருவாரு.
அம்மா, இதுக்கு கௌரவமா எங்கேயாவது கடைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லிட்டாவது கிளம்பலாமா? யாருக்கும் டவுட் வராது.
ஆமா, ஆனா இது உங்க அப்பாவுக்கு தெரியணுமே. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இவரு கேக்குற மாதிரி தெரியல. அதனாலேயே இவர் கிளம்புறப்போ நாங்க யாரும் ரூமை விட்டு வெளியே வராம அப்படி அப்படியே இருந்துப்போம். அவரும் ஒரு பிளான் பண்ண மாதிரி யாருக்கும் தெரியாத மாதிரி போறோம்னு நினைச்சுக்கிட்டு போயிருவாரு.
ம், அப்போ எல்லாரும் தெரிஞ்சுதான் எல்லாம் வெளியே வராம இருக்காங்கல்ல?
பின்ன இதுக்கு உங்க அப்பா நான் கள்ளு குடிக்க போறேன்னு கத்தி சொல்லிட்டே போலாம்.
சரி, பேப்பர்ல வேற தூக்கி போட்டு போறாரே.
அத என் மேல போடல, நேரா வேலைக்காரி மேல போய் பட்டுருச்சுல்ல. அந்த நேரத்துல உங்க அப்பா முகத்தை பாக்கணுமே, அப்படியே பேன் இருந்தாங்க.
சரி, இந்த டிஃபன் பாக்ஸ்ல என்னம்மா?
வேற என்ன, சைடிஸ் தான்.
ஓ, ஹோம்மேடா?
ஆமா, உங்க அப்பாவுக்கு கவர்ல வாங்கி சாப்பிடறதெல்லாம் பிடிக்காது, அதான் வீட்ல இருந்தே ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு போவாங்க.
ம், நீயும் லேஸ்பட்ட ஆள் கிடையாதுமா, ஜாடிக்கேத்த மூடிதான்.
ம், சரி சரி, வா சாப்பிடு. உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
ஏல, இந்த ஸ்கார்பியோவை சர்வீஸ் கூட்டியே ரெடி ஆயிடுச்சா?
ஐயா இல்லையா, இன்ஜினில் கொஞ்சம் வேலை இருக்குது, நிறைய செலவாகுமோ என்னமோன்னு பயமாக இருக்குது. அதான் உங்ககிட்ட கேட்டு பண்ணலான்னு.
ஏல, கல்யாணம் வேற வச்சிருக்கோம்ல, எல்லா வண்டியும் ரெடி பண்ணி வையி.
ம் சரிங்க ஐயா. ஐயா இப்போ எங்கேயா போயிட்டுருக்கோம்?
ஏல, நம்ம கரியந்தோப்புக்கு வண்டியை விடல, கல் இறக்கணும்ல.
ஐயா நம்ம தோட்டத்தில் ஐநூறு தென்னை மரம் இருக்குது, நாம ஏன் இன்னொருத்தன் தோப்புக்கு போயிட்டு?
ஏல, இந்த ஊர்லயே அந்த தோப்பு கல் மாதிரி வராது. சின்ன வயசுல நான் அங்கே தானே கல் சாப்பிடுவேன். வண்டி அங்கே விடல.
சரிங்க ஐயா.
ஐயையோ, இவர் எதுக்கு இங்க வராரு?
ஆ, என்னது நம்ம வர நேரம் பார்த்து இவன் வேற எங்க இருக்கான்? ம், சரி இல்ல ரெண்டு பானை வாங்கிட்டு வந்துரு, நம்ம வேற எங்கேயாவது போலாம்.
சரிங்க ஐயா.
ஆதி,
ஆ
என்ன இந்த பக்கம்?
ஆ சும்மாதான். ஆமா, நீ என்ன இந்த பக்கம்?
இல்ல, நம்ம கரியங்கல்லு குடிச்சு ரொம்ப நாளாச்சு. திடீர்னு இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு, அதான்.
ஓ சரி சரி.
ஏ மாடசாமி, ஐயாவுக்கு ஒரு பானை இருக்கு.
இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம்.
அட வாங்க வாங்க.
இல்ல இருல வந்துடுறேன்.
சரிங்க ஐயா.
ஆ, இங்கெல்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ, இப்படி குறவுமா?
ஆ ஆ உட்காரு.
உட்காருங்க. ஆத்தா, ஏ கொண்டு வா. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா தான் போயிட்டுருக்கு. பத்திரிக்கை தான் எனக்கு கொடுத்து முடியல.
ஆமா ஆமா, நம்மளது எவ்வளோ பெரிய குடும்பம். நம்ம சொந்தத்துக்கெல்லாம் கொடுத்து முடியறதுன்னா லேசுப்பட்ட காரியமா என்ன?
ம், ஆமாம்.
ஐயா இந்தாங்க ஐயா.
ஆ குடு.
ஆ அப்படி வை. ஆ
கல்லு குடிச்சு எம்பட்டு நாளாச்சு.
ஆ ஆ ம்.
ஆ அதே எப்படி நம்ம கரியங்கல்லு?
ஆ அருமையா இருக்குல்ல?
கரியங்கல்லு அடிச்சுக்க முடியுமா?
ஆ
ஐயா இந்தாங்க ஐயா. இப்போ இறக்குன கல்லுங்க ஐயா, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம் ஆ ஆகா அருமை.
அடடே. ஆ ஆ ம் ம் ம்.
ஆ எடுத்துக்க. ஆ எல,
ஐயா.
அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
சரிங்க ஐயா.
என்ன அது?
வரும் பாரு,
ஆ
இந்தாங்க ஐயா.
நீயே திறந்து பாரு.
அட கருவாடு.
ஆ
ஆ எவ்வளோ நாளாச்சு.
ஆ எனக்கு திடீர்னு முப்பது வயசு கம்மியான மாதிரி இருக்கு.
ஆ, என்ன?
ஞாபகம் இருக்கா?
ஆ
முன்னெல்லாம் வாரம் வாரம் இங்க வருவோம் இல்ல?
ஆ, வீட்டுக்கு தெரியாம அன்னிக்கிட்ட கருவாடை வாங்கிட்டு வருவல்ல.
அப்போ நமக்கு அந்த மாடசாமி தானே கல்ல இறக்குவான்.
ஆ ஆ ஆதி, திரும்பி பார்த்தா முப்பது வருஷம் ஓடிருச்சு. இந்த தோட்டத்துல கல்ல குடிச்சிட்டு நம்ம கொடுக்காத அலப்பறையே இல்ல.
அவ்வளோ ஆட்டம் போட்டிருக்கோம். அப்போ எந்த கவலையும் இல்லை மாப்ள.
பேசாம அப்படியே இருந்திருக்கலாம் ஆதி.
ஏல, கார்ல ஒரு நல்ல பாட்டா போடு.
சரிங்கய்யா.
பாட்டு பிச்சு உதறுதே. ஆ ஆ,
அப்ப குடிச்சு முடிச்சிட்டு நம்ம எசக்கி கடையில புரோட்டா சாப்பிடுவோமே, ஞாபகம் இருக்கா?
ஆம்லெட்டு பறக்குமே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன படம் இது?
சகலகலா வல்லவன்.
முப்பது தடவை பார்த்துட்டு போல அந்த படத்தை.
ஆஹா, நாற்பத்தி மூணு தடவை.
நல்லா ஞாபகம் வச்சிருக்க நீ. சரியான படம் இல்ல?
ஆ ஆ, சூப்பரா இருக்கும்.
சைக்கிள்ல டபுள்ஸ் அடிச்சுக்கிட்டு திருநெல்வேலியில போய் பார்ப்போம்ல.
ஆ, சைக்கிள்லயே திருநெல்வேலி ஃபுல்லா சுத்துவோம். ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் மறக்கவே முடியல.
ஆ ஆ ஆ ஆ.
போடே போடே. என்ன வீரபாண்டி?
என் மேல இன்னும் கோவமா?
ஆட, அதெல்லாம் ஒண்ணு இல்லையா?
நம்ம ஒன்னா இருந்தப்ப நம்ம பலமே வேற.
ஆ
ஆ
ஆமா, நாம பிரிஞ்சதுல இருந்து இந்த ஊர்க்காரப்ப எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு.
ம் ம் ம்
ம், இப்பதான் எல்லாம் சரியாயிடுச்சே.
ஆமால்ல. ஆ, என்ன இருந்தாலும் நம்ம திரும்பவும் பழைய மாதிரி இருக்க முடியுமா?